ஏதோ தனியாக வந்து ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு ஏதோ கடனுக்கு பண்ணுற மாதிரிலாம் இருக்குது பார்க்கறதுக்கு, ஒரு கடமைக்கு பண்ணுற மாதிரி. அதெல்லாம் சரியான நடவடிக்கை இல்லை. இது இது சொன்னாலும் வந்து என்ன வந்து இவங்களுக்கு வந்து காழ்ப்புணர்வு இருக்குது, இவங்க வந்து இரநூறுபா ஊப்பி இதெல்லாம் சொல்லுவானுங்க. இதை வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற. இதே வந்து உங்களுக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு நான் மட்டும் இங்கேருந்து தனி ஃப்ளைட்டில் போக தெரியுது. இங்கே இருக்கிற பெரியார் சிலை, ஏதோ ஒரு பெரியார் சிலை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிற வந்து ஒரு ஒரு பெரியார் சிலைக்கு போயிட்டு மாலை அணிவிக்க முடியல. இதே ஒரு கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு மட்டும் தனி ஃப்ளைட்டில் போக தெரியுது. அப்போ கேட்க தானே வேண்டி வரும். நீங்களே சொல்லுங்கள். எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுறானுங்க. போகிற இடத்தெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போய் உட்காந்த இடத்துலலாம் வந்து முதல்ல இந்த பாயிண்ட்டை தான் எடுத்து கேட்குறாங்க. போகிற இடத்துல நம்ம வந்து பாவமாக தான் இருக்குது எனக்கு. பதில் சொல்ல முடியாமல் திணறானுங்க இவன் பண்ணுற கூத்துக்கு. அவனுக்கு சொல்ல முடியுமா? ஐயோ நாங்களே வந்து இன்னும் தலைவரை வந்து நாங்கள் சந்திக்கவே கிடையாது சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். அசிங்கப்படுறாங்கன்ற நான் சார். அதுதான் சார் நான் சொல்கிறேன்ல, அவர் முதல்ல தெரியுமா? ஃபஸ்ட்டு அவர் எம்ஜிஆருக்கு வந்து நினைவு நாள்ன்றது தெரியுமா? பெரியாருக்கு நினைவு நாள்னு சொல்லியிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு நினைவு நாள் சொல்லியிருந்தாங்கன்னா பக்கத்தில் ஒரு போட்டோ வச்சுருப்பார். கட்சியில் இருக்கிற ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தற்கொலையாக இருக்கான் சார். அவன் மண்டையில் மசாலா இல்லாதவன் அந்த புஸ்ஸி ஆனந்த். அவன் சொல்ல முடியுமா இன்றைக்கி வந்து எம்ஜிஆருடைய நினைவு தினம் அவருக்கும் சேர்த்து மரியாதை பண்ணிவிடுங்க சொல்ல முடியுமா? சொன்னான்னா அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போயிடணும் அவன். எல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டுறானுங்க. வந்து கட்டினா எங்கள் தலைவர் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் முட்டு கொடுப்பீங்க? வீட்டுக்குள்ளேயே வச்சு கட்சி நடத்தியிருந்தால் எந்த காலத்துக்கு நடக்கிறது? இதெல்லாம் ஆவறதா? இதெல்லாம் சொல்லுங்கள். விஜயகாந்த் ராத்திரி பதினோரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டியில் தெரு தெருவாக சுற்றினவர் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், சமீபத்தில், அதாவது இன்றுன்னு கூட சொல்லலாம், திரு விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தனது வீட்டிலிருந்து தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாளுக்காக இன்று வந்து மரியாதை செலுத்தியிருக்கார். தனது வீட்டிலிருந்து புகைப்படம் வைத்து. அது நல்லதுதானே சார்? ஏன் சார் விமர்சனம் பண்ணுறாங்க?
இது சொன்னால் ஏதோ ஒரு காழ்ப்புணர்வில் வந்து ஏதோ நம்ம குறை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது சார். எதை வெளியில் செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல சார், வீட்டுக்குள்ளே வந்து செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. வீட்டுக்குள்ளே செய்யக்கூடியதெல்லாம் வந்து பண்டிகைகள், விழாக்களை வந்து, அதாவது நான் சொல்கிறது வந்து இறை சம்பந்தமான அந்த விழாக்கள் இருக்குல்ல, கிறிஸ்துமஸ் விழா இருக்கட்டும் அல்லது வந்து வேறு பண்டிகைகள் எதுவாக இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளே செய்யணும். இந்த மாதிரி மரியாதை பெரிய தலைவர்களுக்கு வந்து மரியாதை செய்கிறது வந்து வீட்டுக்குள்ளே வச்சு செய்கிறது இல்லை சார். எல்லாத்தையுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா எப்படி sir? Work from home, work from bedroom, work from bathroom, work from வந்து ஹாலு, ரிசப்ஷனு, இப்படி பண்ணால் எப்படி சார்? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அது கட்சி அலுவலகமாவது சொல்லுங்கள், இது எங்கே இந்த இந்த பெரியார் படம் எங்கே வைக்கப்பட்டது. ரெண்டாவது அந்த கட்சின்னும் போது அந்த கட்சியில் இருக்க மற்ற நிர்வாகிகள் வந்து கூட சேர்ந்து எவ்வளோ ஒரு ஒரு மரியாதை செய்வது, அதாவது ஒரு இதுவே ஒரு ஜனநாயகம் இல்லாத போயிடுதுல்ல. ஒரு தலைவருக்கு மரியாதை செய்கிறது கூட பார்த்தீங்கன்னா தனியாக இவர் ஏதோ ஒரு படம் வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தலைவருக்குள்ள அந்த அந்த மரியாதை எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். இங்கே உடைகள் கூட வந்து சில நேரங்களில் கண்ணியம் காக்கப்படணும் சார். ஒரு பெரிய தலைவர் பெரியார், அவருடைய வந்து நீங்கள் வந்து பெரியாருடைய நீங்கள் வந்து கொள்கை தலைவராக நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க பெரியாரை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன என்ன மாதிரி செயல்பாடு இருக்கணும், எப்படி அவருக்கு மரியாதை வழங்கணும் இல்லையா? நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஒரு தலைவர், நீங்கள் மட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்தை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து மரியாதை செலுத்துறது அது சரியானது இல்லை. பொது இடத்துல செய்ய வேண்டியது பொது இடத்துல செய்யணும், கட்சியினரோட செய்யணும். கட்சியினர் நீங்கள் மட்டும்தான் இருக்குதுன்றீங்க மாதிரி கா இதுவே ஒரு சர்வாதிகார சிந்தனை தானே வெளிப்படுது. அதுதான் நான் பார்க்குறேன். நீங்கள் இந்த இந்த நீங்கள் அலுவலகத்திலே கூட வச்சு வெளியிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மரியாதை செலுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்கள் கட்சியோட நிர்வாகிகள்லாம் அருகில் இருக்கணும்ல. ஏதோ தனியாக வந்து ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு ஏதோ கடனுக்கு பண்ணுற மாதிரிலாம் இருக்குது பார்க்குறதுக்கு, ஒரு கடமைக்கு பண்ணுற மாதிரி. அதெல்லாம் சரியான நடவடிக்கை இல்லை. இது சொன்னாலும் வந்து என்ன வந்து இவங்களுக்கு வந்து காழ்ப்புணர்வு இருக்குது, இவங்க வந்து இரநூறுபா ஊப்பி இதெல்லாம் சொல்லுவானுங்க. மரியாதை எதுக்கு சார்? இதெல்லாம் வந்து மரியாதை சொல்லி கொடுத்து வரக்கூடிய விஷயம் கிடையாது. இயல்பாக ஒரு மனுஷனுக்கு வரணும். இதெல்லாம் வந்து அந்த லட்சணத்தில் இவனை வளர்த்துருக்குறாங்கன்னு தெரியுது. ஒரு மரியாதையை, ஒரு தலைவருக்குள்ள மரியாதையை எப்படி செலுத்தணும்னு தெரியல. இதை நீங்கள் வந்து நீங்கள் மரியாதை செலுத்தாமே கூட இருக்கலாம். சும்மா ஒரு பேருக்கு வந்து ஒரு போட்டோ வச்சுட்டு அந்த போட்டோவில் வந்து ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி அந்த போட்டோ பிடிச்சி வெளியேறதுலாம் இதெல்லாம் வந்து சம்பிரதாயம் தானே இதெல்லாம். அதுதான் இவர் சொல்கிறாரு, இதை வந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற. இதே வந்து உங்களுக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு நான் மட்டும் இங்கேருந்து தனி ஃப்ளைட்டில் போக தெரியுது. இங்கே இருக்கிற பெரியார் சிலை, ஏதோ ஒரு பெரியார் சிலை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிற வந்து ஒரு பெ ஒரு பெரியார் சிலைக்கு போயிட்டு மாலை அணிவிக்க முடியல. இதே ஒரு கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு மட்டும் தனி ஃப்ளைட்டில் போக தெரியுது. அப்போ கேட்க தானே வேண்டி வரும். நீங்களே சொல்லுங்கள், நம்ம கேட்கறதுல ஏதாவது தவறு இருக்கா? நியாயமான கேள்வி தானே, எல்லாரும் கேட்குற கேள்வி தானே. ஒரு தலைவருக்கு நீங்கள் இறந்த தலைவருக்கு, அதுவும் உங்களுடைய கொள்கை தலைவருக்கு நீங்கள் மரியாதை செலுத்துறீங்க. அதை வந்து ஒரு போட்டோ வச்சு வீட்டுக்குள்ளேயே பண்ணிட்டீங்கன்னா எப்படி சொல்லுங்கள்? குறைஞ்சபட்சம் கட்சி அலுவலகமாவது நீங்கள் சொல்லலாம்ல. கட்சி அலுவலகத்தில் வந்து அன்றைக்கி தினத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சி கொடிக்கு பக்கத்தில் வந்து போட்டோ வச்சு அங்கே வந்து கட்சியோட நிர்வாகிகள் வந்து முதல் கட்ட நிர்வாகிகள்லாம் குழுமி இருந்து அந்த மரியாதை செலுத்துறது எப்படி இருக்குது? ஒரு போட்டோ வச்சுட்டு அதில் மரியாதை செலுத்துகிற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு கட்சி நடத்துறதுக்கு அழகா இதெல்லாம் சொல்லுங்கள். அப்போ இதே வந்து ஒரு நடிகையோட வந்து கல்யாணத்துக்குன்னா வந்து இங்கேருந்து போக முடியுது, அங்கே போய் நின்று அவங்களுக்கு போஸ்ட் கொடுக்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது இல்லை தனி ஃப்ளைட்டில். சொல்லுங்கள். இதை கேட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காழ்ப்புணர்வோட சொல்கிறாங்க. நம்ம நியாயத்தை தான் சொல்கிறோம். நல்ல அதாவது கேட்டால் இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ஒரு அறிவுரையாக கூட நம்ம சொல்லணும். நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு தெரியும், ஆனால் சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லை, தப்பு இல்லையா இது?
சார், திரு விஜய் அவர்கள் என்ன பண்ணாலும், எது எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் அவரை வந்து அழிக்கணும்னே நினைக்கிறாங்க இங்கே அப்படின்ற மாதிரி தான் சார் பேச்சு இருக்குது.
சார் அப்படிலாம் கிடையாது சார். அவனை யார் சார் அழிக்க போகிறாங்க? நீங்கள் வேறு ஒன்று. அவன் அழியாமல் இருந்தால் போதும், ஏற்கனவே பாதி அழிஞ்சாமல் தான் இருக்கிறான். அதெல்லாம் வேறு. நான் சொல்கிறது அது கிடையாது சார். இங்கே பணமோ புகழோ அதெல்லாம் கிடையாது. நீங்கள் முதல்ல உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வெற்றிகரமான அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கைன்றது ஒரு கட்டம் தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் முதல்ல வந்து ஒழுங்காக செய்யணும். அதுக்கப்புறம் தான் அது சொன்னாலும் அது அதை சொன்னாலும் கேட்டால் அவருடைய பர்சனல் லைஃபுக்கு போகிறேன்றானுங்க பொறுக்கி பசங்க. நல்லது தான் நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல தலைவனாக இருக்கணும் சார். உங்களுடைய வெற்றி எங்கே இருந்து ஆரம்பிக்குது? உங்கள் குடும்பத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதை சொன்னால் இவங்களுக்கு கசப்பாக இருக்கும். முதல்ல நீங்கள் உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வச்சுட்டு அங்கே யாருக்கும் யாருடைய மனம் புண்படாமல் கண்ணீருக்கு ஆளாகாமல் நீங்கள் வெளியில் வந்து அதுக்கப்புறம் பொது சேவைக்கு வரணும். அதன் இதை நான் கூட சொல்லவே இல்லை, அன்னை தெரசாவை சொல்கிறாங்க. உங்களுடைய வெற்றி எங்கே ஆரம்பிக்குதுன்னா உங்கள் குடும்பத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு நானும் வந்து இத்தனைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பொது சேவைக்கு அர்ப்பணிச்சவங்க. அவங்க சொல்கிறாங்க என்னென்னாக்கா வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வெற்றி வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து தொடங்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் முதல்ல வந்து அதை செய்யணும். முதல்ல அதை விட்டுட்டு வந்து நானும் வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி நம்மளும் ஆயிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை ஒழுங்காக செய்யாமல் ஏன் விமர்சனம் வருது? விமர்சனம் வராத அளவுக்கு நீங்கள் செய்யலாமே. இப்போ இந்த படத்தை கூட நீங்கள் வந்து ஒரு பொது இடத்துல நீங்கள் ஒரு சிலைக்கோ அல்லது பொது இடத்துல நீங்கள் போய் செஞ்சுருந்தீங்கன்னா, ஒரு கட்சியினோட போய் செஞ்சிருந்தா யார் கேட்க போகிறாங்க சொல்லுங்கள்? ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கின்னு ஒரு ஒரு தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவருக்குள்ள ஒரு அழகு இருக்குது. கேட்டால் இதை கூட சொல்கிறீங்க, ஐயோ இதை கூட கேட்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. மரியாதை வேணும்ல சார். நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கண்ணியத்தை கடைப்பிடிக்கணும்ல. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு ஷார்ட்ஸ் போட்டுன்னு வந்துடுவீங்களா? நான் கேட்குறேன். ஒரு உடை கண்ணியம் எங்கே எப்படி நடந்துக்கணும்னு தெரியல உங்களுக்கு. அந்த அளவுக்கு வளர்த்துருக்காங்க இவனை. இவன் எப்படி தான் கட்சியை வளர்ப்பானு தெரியல. கடவுள் தான் காப்பாற்றணும். மக்களை சொல்ல நான், மக்களை அவங்க காப்பாற்றிப்பாங்க, இவங்கள தான் சொல்கிறேன் நான். கட்சியினரை, அந்த ரசிகர்களை, தொண்டர்களை கடவுள் தான் காப்பாற்றணும். எல்லா இடத்துலையும் அசிங்கப்படுறானுங்க. போகிற இடத்தெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போய் உட்காந்த இடத்துலலாம் வந்து முதல்ல இந்த பாயிண்ட்டை தான் எடுத்து கேட்குறாங்க. போகிற இடத்துல நம்ம வந்து பாவமாக தான் இருக்குது எனக்கு. பதில் சொல்ல முடியாமல் திணறானுங்க இவன் பண்ணுற கூத்துக்கு. அவனுக்கு சொல்ல முடியுமா? ஐயோ நாங்களே வந்து இன்னும் தலைவரை வந்து நாங்கள் சந்திக்கவே கிடையாது சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அசிங்கப்படுறாங்கன்ற நான். இந்த தவெக தொண்டர்கள் வந்து நிர்வாகிகள் வந்து ஒரு பொது ஊடகத்தில் போய் பேசும்போது கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து திணறாங்க. அதை நம்ம பார்க்குறோம்ல
சார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்களே சொன்னீங்க எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு விஜயகாந்த் மாதிரியோ சொல்லும்போது, அதே இன்று வந்து திரு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள் வேறு. ஆனால் எம்ஜிஆரை பற்றி எந்த விதமான இதுவுமே போடலையே சார் அவர்.
சார். அதுதான் சார் நான் சொல்கிறேன்ல, அவர் முதல்ல தெரியுமா? ஃபஸ்ட்டு எம்ஜிஆருக்கு வந்து நினைவு நாள் தெரியுமா? பெரியாருக்கு நினைவு நாள் சொல்லியிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு நினைவு நாள் சொல்லியிருந்தாங்கன்னா பக்கத்தில் ஒரு போட்டோ வச்சுருப்பார். உண்மையாக அதுதான் நான் சொல்கிறேன். ஏன் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன், எம்ஜிஆர்னா வந்து ஒரு மோசமான தலைவரா? நீங்கள் கொள்கை தலைவராக நீங்கள் எடுத்துங்க சார். இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் தலைவர் தானே. முன்னாள் வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டும் இல்லை, அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, நாடு போற்றும் நல்ல தலைவர் தானே எம்ஜிஆர். அவருடைய படத்தை வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு நினைவு தினமும் கேட்டால் அந்த அந்த தலைவருக்கு நீங்கள் மரியாதை செலுத்தலாமே. என்ன ஆகிட போகுது? அதனால் பெரிய சட்ட சிக்கல் வந்துருமா சொல்லுங்கள்? இதுதான் இதில் வேற ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ். இதுதான் டீசென்ட் பாலிடிக்ஸ். இன்றைக்கி வந்து பெரியாருக்கு நீங்கள் மரியாதை செலுத்தினால் கூட எம்ஜிஆர் போட்டோவையும் பக்கத்தில் வச்சு அவருக்கும் மரியாதை செலுத்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் பேர் வந்திருக்கும், ஒரு புகழ் வந்திருக்கும். அது கூட பொது இடத்துல செஞ்சுருக்கணும்.
அதை வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ணுறது கிடையாது. சொல்லுங்கள். அதுதான் சார் இங்கே அரசியல் தெரியலன்ற நான். அவருடைய ப எம்ஜிஆருடைய புகழை எடுத்துக்கணும், எம்ஜிஆருடைய டைட்டில் எடுத்துக்கணும். வேட்டைக்காரன் படம் பேர் வச்சுட்டு நீங்களும் வேட்டைக்காரன்ற பேர் வைக்கணும், எம்ஜிஆர் மாதிரி ஆகணும், எம்ஜிஆர் மாதிரி புகழ் பெறணும்னு சொன்னால், ஆனால் அந்த எம்ஜிஆரை மட்டும் மதிக்கக்கூடாது, அந்த எம்ஜிஆருக்கு மட்டும் மரியாதை செலுத்தணுன்ற அந்த நினைவு வர்றது கிடையாது. கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தற்கொலையாக இருக்கான் சார். அவன் மண்டையில் மசாலா இல்லாதவன் அந்த புஸ்ஸி ஆனந்த். அவன் சொல்ல முடியுமா இன்றைக்கி வந்து எம்ஜிஆருடைய நினைவு தினம் அவருக்கும் சேர்த்து மரியாதை பண்ணிவிடுங்க சொல்ல முடியுமா? சொன்னான்னா அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போயிடணும் அவன். அப்படி தான் இருக்குது அங்கே. ஒரு சாதாரண ஒரு ஒரு விஷயம் சார். இதெல்லாம் வந்து பெருசாக வந்து இதை எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எப்படியும் நீங்கள் அரசியல் தனி அரசியல் கட்சி ஆகிட்டீங்க, உங்களுடைய கொள்கை தலைவர்களாக என்னார் என்னார்னு அறிவிச்சிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர், கோடிக்கணக்கான மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர், இதய தெய்வம்னு சொல்லி ம மதிக்கப்பட்ட ஒரு தலைவர், அவருடைய நினைவு தினம் இன்னைக்கு வரும்போது அவருக்கும் உள்ள அந்த மரியாதை செஞ்சுருக்கணும்னா அப்போ நீங்கள் அவரை அவமதிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் கூட்டணி மட்டும் ஆசைப்படுறீங்க, அதிமுக கூட்டணிக்கு போயிடணும், அதை போயிடணும், இதை போயிடணுன்ட்டு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுள்ள அதிமுக இருக்கிற அதிமுக சார்ந்தவங்க இதை வந்து நீங்கள் இப்போ திமுகவே இருக்குன்னு கேட்டால் கூட பார்த்தீங்கன்னா, ஆனால் முன்னாள் முதலமைச்சர்ன்ற முறையில் அதுக்குள்ள மரியாதையை அவங்க செய்வாங்க, அது வழக்கமாக செய்கிறது, சரிங்களா? ஆனால் ஒரு அது சமாதி கூட போயிட்டு நீங்கள் மரியாதை செஞ்சுருக்க முடியும், எம்ஜிஆருடைய சமாதி கூட போய் செஞ்சுருக்க முடியும். ஏன் இதே வந்து பெரியாருடைய சமாதிக்கும் போயிட்டு பெரியாருடைய அந்த பெரியார் திடலில் கூட போயிட்டு நீங்கள் அந்த மரியாதை செஞ்சுருக்க முடியும், சரிங்களா? ஆனால் வந்து போன முறை போனீங்க, இந்த முறை போகலை, அது என்ன காரணன்றதை நீங்கள் தான் சொல்லணும், சரிங்களா? அது காரணம்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு வச்சுங்களேன். அது சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு முதல்ல வந்து அதுக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அறிவுஜீவியும் கிடையாது. போன தடவை ஏன் போனேன், இந்த தடவை ஏன் போகலன்னு ஏதோ தூங்கி எழுந்து வந்து ஒரு டிஷர்ட்டை போட்டு கடமைக்கு வைங்க, அவர் போட்டவ ஒரு பூ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த செய்கையை சொல்கிறேன் நான். ஏதாவது ஒரு பேச்சு, ஏதாவது ஒரு வார்த்தை. சரி சார், நீங்கள் கும்பலில் போனீங்கன்னா கூட்டம் சேர்ந்துடும் சார். அந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ தானே வெளியிடுறீங்க, சொல்லுங்கள். நீங்கள் அந்த வீடியோவை வெளியிடலாமே. அந்த அந்த மலர் தூவிட்டு ரெண்டு ஒரு வார்த்தை நீங்கள் எழுதி நீங்கள் அறிக்கையாக வெளியிடுறீங்கல்ல, அது ஒரு நாலு வார்த்தை பேசினா என்ன? சினிமாவில் பக்கம் பக்கமாக வசனம் பேசின ஆள் தானே நீங்கள். ஒரு ரெண்டு லைன் பெரியாரை பற்றி வந்து நீங்கள் என்ன அறிக்கையில் சொன்னீங்களோ அதை சொல்லி முடிக்கலாம்ல. அந்த ஒரு வீடியோ வெளியிடுறது கூட உங்களுக்கு துப்பு இல்லை. ஆனால் அதே வந்து கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போக முடியும், தனி ஃப்ளைட்டில் த்ரிஷாவோட போக முடியும், அதுக்கப்புறம் நின்று போஸ்ட் கொடுக்க முடியும். சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் சார். சரி கிடையாது, கட்சி நடத்த தெரியல, அவ்வளோதான் ஒரே வார்த்தை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாமல் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாவட்டத்தில் கோமாளித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதை கேட்கறதுக்கு அவன் வந்து இங்கே திராணி கிடையாது
சார். அதே மாதிரி இன்னொரு செய்தியும் சமீபத்தில் வெளியாகி இருக்கு. என்னென்னா, தவெக பொறுப்பாளர்களுக்கு கத்தி குத்து. அரியலூர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து சென்ற போது தவெக பொறுப்பாளர்களுக்கு கத்தி குத்துன்னு ஒரு செய்தி வருது.
ம் சார். இவனுக்கு எதுக்கு சார் வந்து இப்போ அவங்க தலைவனே எம்ஜிஆர் கிட்ட எம்ஜிஆருடைய நினைவு தினத்துக்கு வந்து மரியாதை செலுத்தலை. ஆனால் தொண்டர்கள் போய் செலுத்துகிற இடத்துல அங்கே வந்து தள்ளு முள்ளு நீ நான் சொல்லி கத்தி கொடுத்து அப்போ எந்த அளவுக்கு இருப்பாங்க. இதெல்லாம் இவங்க வளர்ச்சின்னு சொல்லி கொண்டாடுவானுங்க சார். விஜய் மாதிரி ஆட்கள், ஆ பத்தியா என் கட்சியில் வந்து எம்ஜிஆர் படத்தில் மாலை போடுறத கூட ஒரே போட்டி நடக்குது, போட்டோ போட்டி நடக்குது அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா? முதல்ல நான் என்ன சொன்னால் இப்படி ஒன்றா எடுத்துக்கலாம். என்னன்னு கேட்டால் உனக்கு தான் அந்த அறிவு இல்லை, தலைவனுக்கு அந்த அறிவு இல்லை, எம்ஜிஆருடைய நினைவு தினத்துக்கு போ வந்து மாலை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்காவது அந்த அறிவு இருந்திருக்கு. ஆனால் அந்த அறிவு கொஞ்சம் கூடுதலாக போயிட்டு உனக்கு எனக்குன்னு சொல்லி தள்ளு முந்தில் தள்ளு முள்ளு ஏற்பட்டு கத்தி குத்து நடக்குது. இப்படி தான் சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு வச்சுங்க சார். நீங்கள் வந்து ஒரு தலைவன் வந்து கட்சியை சரியாக வழிகாட்டுதல் இல்லைன்னா திடீர்னு ஒரு பொம்பளை சொல்லுது நான் கட்சி விட்டு விலகி போயிட்டேன்னு, மறுநாள் வந்து கேட்டால் நான் கட்சி விட்டு விலகலைன்னு சொல்லுது. இன்னொரு இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் வேலு கொடுத்தேன் க வந்து வெள்ளியில், ஆனால் அதில் இருக்க மாவட்ட பொறுப்பாளர் பதுக்கிட்டான்னு சொல்லி ஒருத்தன் வந்து கேட்டால் நான் கட்சி விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் புலம்புறான். இப்படி ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து சரியான முறையில் வழிகாட்டுதல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சரியான நிர்வாகி இல்லை. அதாவது கேட்டால் வந்து கேப்டன் இல்லாத கப்பல் மாதிரி அப்படியே ஆடிட்டுருக்கு. நீங்கள் கேப்டன்னா விஜயகாந்த் நினச்சிட போகிறீங்க, நான் சொல்கிறது கேட்டால் கப்பலோட கேப்டன் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது.
சார், இவர் போஸ்ட் போட்ட பார்த்த முதல் கமெண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த திராவிட கட்சியை எதிர்க்கிறீங்களோ அதுக்கு விதை போட்டதே இந்த தந்தை பெரியார் தான்.
ஆமாம்,
அப்போ எப்படி இது கட்சிகளை மட்டும் எதிர்ப்பீங்க, பெரியார்னா மட்டும் ஆதரவா, உங்கள் சுயலாபத்துக்காக ஏன் இப்படி பயன்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க சார்.
அதுதான் சார். நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக ஒன்று கேட்டால் உங்களை திராவிட கட்சின்னு பகிரங்கமாக சொல்லாமல் இரண்டு கண்கள்ட்டீங்க. தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் ரெண்டு திராவிட கட்சி எதிர்க்கிறங்கிற திராவிட அந்த திராவிட இயக்கத்துக்கு விதை போட்டவரே வந்து பெரியார் தான், சரிங்களா? சரி, அப்படி இருக்கும்போது கேட்டால் நீங்கள் திராவிட கட்சியோட நீங்கள் முரண்பட முடியாது ஒன்று. சரி, அதே தாண்டி இன்னொன்று சொல்கிறேன்னு கேட்டால் நீங்கள் வந்து அதே சமயத்தில் கொள்கை தலைவர்னு நீங்கள் சொல்கிறீங்க, மூணு பேரை கொள்கை தலைவர் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன். அதில் வந்து பெரியார் வந்து நீங்கள் கொள்கை தலைவர் போது அந்த கொள்கை தலைவருக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கணும், என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும் சொல்லுங்கள். அப்போது உங்களுக்கு வந்து நான் கேட்டால் இதை பற்றிய சரியான புரிதல் இல்லை. ஒரு பெயரளவுக்கு ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி வந்து கேட்டால் வீட்டில் ஃபோட்டோ வச்சுட்டு அங்கேயே மாலையை போடுறதுன்னு பண்ணுறீங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த வண்டி ஓடாது. இப்படியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து தேர்தலில் வந்து சரியான உங்களுக்கு ஒரு முடிவாக தான் கிடைக்கும். இது வந்து இது சரியான ஆக்கப்பூர்வமான ஒரு கட்சியாகவே கொண்டு போகல.
பொதுமக்கள் கிட்ட வெளியே வரணும் சார். வெளியே வந்து கேட்டால் நாலு முறை பார்த்தா அஞ்சாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ப்பரிக்கிற கூட்டம்லாம் ஒன்றும் வராது. இயல்பாக கட்சியை வந்து வளர்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் கால்கள் வந்து எங்கேயுமே படாமல் நீங்கள் நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து கோட்டையில் மட்டும்தான் உங்கள் கால் படுன்ற மாதிரி இருக்குல்ல. கொஞ்சம் குறைஞ்சபட்சம் அறிவு வேணும் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு. அவனுக்கு என்ன தான் நினைப்பில் இருக்கான், அவன் தான் அப்படி இருக்கானா, இவனுக்கு எப்படி இருக்கிறானுங்க பாருங்கள். எல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டுறானுங்க. வந்து கட்டினா எங்கள் தலைவர் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் முட்டு கொடுப்பீங்க? வீட்டுக்குள்ளேயே வச்சு கட்சி நடத்தியிருந்தால் எந்த காலத்துக்கு நடக்கிறது? இதெல்லாம் ஆகிறதா? இதெல்லாம் சொல்லுங்கள். விஜயகாந்த் ராத்திரி பதினோரு மணிக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டியில் தெரு தெருவாக சுற்றினவர் சார். அப்படி தான் கட்சி எல்லாருமே எல்லா திராவிட இயக்க தலைவர்களும் கட்சி அப்படி தான் வளர்த்தாங்க. இவர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல இருந்து அரசியல் பண்ண முடியுமா சார்? சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்கிறது வந்து இது இருந்தாலும் ஆனால் அங்கேருந்தே தானே சார் இப்போ அரசியல் பண்ணிட்டு தானே சார் இருக்கார் அவர்.
எங்கே என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் சொல்லுங்கள். என்ன அரசியல்? எலெக்ஷன் வரல, எலெக்ஷன் வந்தால் தான் தெரியும் உங்களுக்கு. சும்மா இதெல்லாம் வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது சார். இதெல்லாம் வந்து ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டலாம், அதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்ன வந்து விஜய் கூடிய சீக்கிரம் வந்து கேட்டினா ஒரு பொது அறிவிப்பு கொடுத்துட்டு நான் அரசியல் வந்து விலகிறேன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். ஆர்வம் இல்லை சார், தன்னார்வமாக வரணும் சார். ஒரு இலக்கு இருக்கணும், லட்சியம் இருக்கணும், வேட்கை இருக்கணும், ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கணும், ஒரு நடவடிக்கைகள் வந்து பரிசுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், எந்த ஒரு அச்சம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னெடுத்து செல்லணும். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வெறும் வந்து இணையத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் அசை போட்டுக்கிட்டு நீங்கள் எப்பவுமே வழக்கமான வந்து அதை வந்து ஜாலியாக லைஃப்பை கழிச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணிட முடியுமா? இங்கே சேத்துலேயும் காட்டுலேயும் மேட்லேயும் அலைஞ்சு தான் கட்சி வளர்க்கணும், வேறு வழியே கிடையாது. ஏதோ நீங்கள் வந்து உங்கள் கவர்ச்சியை பார்த்துட்டு அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க மட்டும் நினைக்காதீங்க, அது நிற்காது. அப்படிலாம் நினச்சவங்க பல பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. முதல்ல நீங்கள் களத்தில் இறங்கி வந்து களத்தில் இறங்கி களத்தில் இறங்கின்னு சொல்லிட்டு இன்னும் சொ வந்து எலெக்ஷன் முன்னால் ஓட்டு போகிறதுக்கு முன்னால் வரைக்கும் இவரை கேட்கணும் போல இருக்குது, ஐயா களத்துக்கு வாங்க ஐயா களத்துக்கு வாங்க ஐயான்னு. ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு வந்து ஒரு தகுதியான ஆளாக நான் கேட்குறேன்.
சார் பொறுத்திருந்து பார்ப்போம் sir. Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.